நான் கேட்க விரும்புறது என்னன்னா, டென்ஷன் அப்படின்னா என்ன? ஏன்னா உலக வாழ்க்கையில சந்தோஷமும் வருது, துன்பமும் வருது. துன்பம் வரும்போது ரொம்பவுமே டென்ஷன் ஆயிட்டோம். அந்த டென்ஷன்ல இருந்து நம்ம எப்படி விடுவிச்சுக்கிறது?
இந்த டென்ஷன் அப்படின்னா என்னன்னா, கம்பெனியோட பாஸ்க்கு அதிக டென்ஷன் இருக்குதா இல்லை ஊழியருக்கு டென்ஷன் அதிகமாக இருக்குதா?
கண்டிப்பா பாசுக்கு தான் ரொம்ப டென்ஷன் இருக்கும்.
ஏன்னா பாஸ்க்கு தான் இது என்னோட கம்பெனி, நான் தான் இதை நிர்வாகம் செய்யணும், நான் செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு இருக்கும். ஆனால் வேலை செய்கிற பணியாளருக்கு ஒன்றும் இருக்காது. ஏன்னா பாஸு பார்த்துப்பாரு, நான் எதுக்கு அதை பற்றி நினைக்கணும், எனக்கு சம்பளம் கிடைக்குது, அதை வாங்கிட்டு போயிடுவேன். அதனால செய்பவருங்கிற உணர்வுனால, உரிமை தன்மையினால டென்ஷன் ஏற்படுது. பொசசிவ்னஸ், செய்பவருங்கிற உணர்வு இருக்கிறதுனால டென்ஷன் ஏற்படுது. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க எப்போவாது கவலைப்படுறாங்களா? அவங்களுக்கு தெரியும், அப்பா வீட்டை வழி நடத்துகிறாங்க, அம்மா வீட்டை பார்த்துக்கிறாங்க, நான் சிறியவன், நான் விளையாடிட்டு இருப்பேன். அவன் ஏன் கவலைப்படுறது இல்லை? ஏன்னா அவனுக்கு செய்பவன் அப்படிங்கிற அகங்காரம் இல்லை. அந்த குழந்தையோட புரிதல் இவ்வளவுதான். பழைய அவனுக்கு புரிதல் இல்லாமல் இருக்கலாம், புத்தி அவ்வளவு வளர்ச்சி அடையலை. அதனால அவனுக்கு தோணுது, இவங்க தான் செய்ய போறாங்க, நான் செய்ய போறதில்லை அப்படின்னு. ஆனால் நமக்கு நான் தான் செய்பவர் அப்படிங்கிற அகங்காரம் இருக்கு. உங்களுக்கும் ஆத்ம ஞானம் மூலமா செய்பவர் யார், நீங்க யார் அப்படிங்கிற ஞானம் கிடைச்சிருச்சுன்னா அப்போ உங்களோட டென்ஷனும் போயிரும், கவலைகளும் முடிவடைஞ்சிரும். அப்படியானா பரவாயில்லையா?
சரிங்க.
அப்போ ஆத்ம ஞானம் பெற இங்க வாங்க. இப்போ இங்க பவர் போயிருச்சுன்னா அப்போ நீங்க கவலைப்படுறீங்களா இல்ல நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா? கவர்மெண்ட் தரப்புல பவர் கட் பண்ணி இருக்கிறாங்க, 2 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்துடும். அப்போ நீங்க கவலைப்படுறீங்களா இல்ல வியவஸ்தித் நடந்தது கரெக்டு தான் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நடந்தது கரெக்ட் தான்.
ஆனா வீட்டு விஷயங்கள்ல நான் செய்யலைன்னா என்ன ஆகும்? நான் இதை செஞ்சேன், ஆனா இது சரியா செய்யலைன்னா என்ன ஆகும்? அதனால நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற அகங்காரத்தினால டென்ஷன் ஏற்படுது. அப்போ செய்பவர் யார், அப்புறம் நான் யார் அப்படிங்கிற விழிப்புணர்வுல இருந்தீங்கன்னா டென்ஷன் இருக்காது, கவலையும் ஏற்படாது. அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க குறுக்கிடாம இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேலைகளும் நல்லபடியாக நிறைவேறும். ஆனால் அகங்காரம் குறுக்கிடுது, அதோட எதிர்வினையால வேலைகள் தடைப்பட்டு டென்ஷன் அதிகமாகுது. இந்த தவறான புரிதலுக்கான காரணம் என்ன? செய்பவர் யார் அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லாததால. இந்த ஆத்ம ஞானம் மூலமா அப்படிப்பட்ட விழிப்பு நிலை நமக்கு கிடைக்குது. அதாவது நான் சுத்தாத்மா, அப்புறம் சஞ்சீவ வழி நடத்தி செல்றது சூழ்நிலைகளோட அதிகாரத்தால் நடக்குது. அது வேற அதிகாரத்துக்கு உட்பட்டது. கவர்மெண்ட்டோட அதிகாரத்தில் இருக்கிறதுல எல்லாம் நம்ம குறுக்கிடுறதில்லை. ஆனால் மற்ற விஷயத்துல நான் செய்யலைன்னா யார் செய்வாங்க அப்படின்னு குறுக்கிடுறோம். அந்த மாயையை முறியடிச்சிட்டா அப்புறம் மன அழுத்தம் இருக்காது. ஞான விதி மூலமா மன அழுத்தம் விலகிடுது, கவலைகள் முடிவடைஞ்சிடுது. புரிஞ்சுது இல்லையா உங்களுக்கு?
ஆ.